சொல்லுங்க.
மண்டா ஊராட்சி ஒன்றியம்.
இது வேகமாக பேசுங்க.
மண்டா ஊராட்சி ஒன்றியம், ராமநாதபுரம் மாவட்டம், பாலாந்தரவை பஞ்சாயத்து ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி, உடைச்சாரவச கிராமம்.
பேர்?
பேர் வந்து என் பேர் தர்மராஜன்.
வேகமாக வேகமாக சவுண்டு.
பையனோட பேர் ஜெயபாரதி. அவனுக்கு வந்து 2020இல் வந்து கேன்சர் வந்துச்சு. வந்து ட்ரீட்மெண்ட்டை போய் மதுரை மீனாட்சி மிஷினில் வச்சு பார்த்தோம் ஒரு மாதம்.
சவுண்டாக இருக்கு.
ஒரு மாதம் வச்சு பார்த்தோம். வச்சு பார்த்ததுல அவங்க பார்த்ததெல்லாம் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ 6-7 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணோம். பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே சரியாக வராதுன்னு சொல்லி அவங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லுவோம். அதான் சென்னை கேன்சர் இன்ஸ்டியூட் போனோம். அது கொரோனா டைம் சொல்லும்போது ரொம்ப சிரமப்பட்டு நான் வந்து ஒரு மீன்பிடி தொழிலாளி தான். ரொம்ப வசதி இல்லாதவங்க. அன்னன்னைக்கு இப்போ வாரத்தில் 3 ட்ரிப் தான் கடலுக்கே போகிறது. அதுலேயும் போகிறது 1000 ரூபா 1500 ரூவா கிடைக்கும். அது குடும்பத்தை பார்க்குறதே பெரிய கஷ்டம். இதெல்லாம் வட்டிக்கு வாங்கி ரொம்ப சிரமப்பட்டு நானும் என் பிள்ளைய பார்த்தேன். பார்த்து கொஞ்சம் சரி பண்ணி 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 வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தா ஹார்ட் ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. அது ஹார்ட் ப்ராப்ளம் இது பண்ணி பார்த்துட்டு இருந்ததில் இப்போ மறுபடியும் திரும்பவும் கேன்சர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறு 30 லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் வந்து
எங்கே வைத்தியம் பார்க்குறீங்க?
இது அடையார் சென்னை அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்ருக்கோம். அது 30 லட்ச ரூபா செலவாகுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்து நான் வந்து இதை வந்து முதலமைச்சர்கிட்டையும் நம்ம ராமநாதபுரம் மாவட்ட கலெக்டர்கிட்டையும் இது வந்து உதவி செய்யும்படி நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பேர் என்ன?
பேர் தர்மராஜ்.